எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவில் ஒரு பெண்ணு எப்படி குடும்பத்தை நடத்தணும், ஒரு பெண்ணு எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட இந்த வீடியோ போட கர்த்தர் உதவி செஞ்சார். பெண்கள் வந்து என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். பாருங்கள், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை இடித்து போடுவாள். ஒரே டென்ஷன் டென்ஷன் இருக்காதபடி குடும்பத்துக்காக ஜெபிக்க முடிய பெண்களை கர்த்தர் அழைக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரப்பா, இந்த நாளை காண செய்தீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. இந்த வருஷ கடைசி நாளை காண செய்தீர், அதற்காக நன்றிப்பா. அப்பா, அந்த நாளில் நாங்கள் குடும்பம் ஆலயத்துக்கு போகவும் கர்த்தர் உதவி செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்தோட வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அப்பா, அந்த வருஷம் முழுவதும் எங்களை பாதுகாத்தீரே, கோடி கோடி ஸ்தோத்திரம். கண்மணி போல எங்களை பாதுகாத்தீரே, ஸ்தோத்திரம். போகும்போது திரும்ப பாதுகாத்தீரே, ஸ்தோத்திரம். எங்களை நடத்தி உங்களோடு சஞ்சரிக்க வைத்தீரே, அதற்காக நன்றி. அப்பா, எங்களோடு வந்தீரே, நன்றி. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம், கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். கதவை தட்டுறது யாரு? ம், வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? இந்த வருஷம் எப்படி போச்சு உங்களுக்கு?
அக்கா எப்படி இருக்கீங்கக்கா?
ஆ, நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்.
இந்த வருஷம்லாம் உங்களுக்கு எப்படி போச்சு?
ஐயோ அந்த வருஷமா இந்த வருஷம்
வருஷ வருஷ கடைசி நாள். என்னப்பா, உன் மாப்பிள்ளை நல்லா இருக்காங்களா? உன் பிள்ளைலாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கக்கா. என்ன பண்றது இந்த வருஷம், இந்த வருஷம் என்ன வருஷம், எப்படியோ போச்சுக்கா.
எப்படியோ கடந்து போயிடுச்சு. சரி, கடவுள் கிருபையினால நம்ம என்ன செய்கிறோம்? உயிர் வாழ்கிறோம். கடைசி வரைக்கும் என்ன செஞ்சிட்டாரு கர்த்தர்? நம்மளை என்ன செஞ்சிட்டாரு? கொண்டு வந்தார். சரி வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க, உட்காருங்க.
வரேன்க்கா.
ம்,
நான் பண்றேன்க்கா. என்னக்கா ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமாப்பா, ஜெபம் பண்ண வருஷம் கடைசி நாள்ல, அதனால எப்படியாவது ஜெபிக்கணும்ல.
ஆ
ஜெபமே ஜெயம். ஏன்னா அந்த வருஷம் முழுவதும் நம்மளை என்ன செஞ்சாரு ஆண்டவர்?
ஆ ஆ
கண்மணி போல பாதுகாத்தாரு, நடத்தினாரு.
ஆ
நாலு மாவட்டத்துல சரியான வெள்ளம்.
ம் ம் கிருபையா காப்பா.
அதனால பாரு நம்மளை என்ன செஞ்சாரு? கிருபையா நம்மளை காப்பாத்தினாரு.
ம்
அதனால பாரு, எல்லாமே அவருடைய கிருபை.
ம்
கிருபை இல்லாம நம்ம என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது பாரு. ஆனா உன் வாழ்க்கை எப்படி போச்சு இந்த வருஷம்?
இந்த வருஷம் எனக்கு நல்லாவே இல்லைங்கக்கா. ஒரே தலைவலி, வீட்டுக்கார கூட சண்டை, ஒரே வேலையில பிரச்சனை, தண்ணி போர்ல இல்ல, அப்படியே தண்ணியும் இல்ல.
சரி சரி,
ரெண்டு குடம் தண்ணி இது இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா வந்துட்டு இருந்துச்சுக்கா.
தண்ணியே இல்லை,
தண்ணியே இல்லைங்கக்கா. ஒரு மழையும் இல்லை இந்த வருஷம், மழையும் இல்லை. ரெண்டு குடம் தண்ணி தான்க்கா கிடைக்குது.
மழையே இல்லை.
பக்கத்து வீட்டுல கடன் வாங்குறோம்க்கா. அந்த நிலைமை தான்க்கா இந்த வருஷம் இருந்துச்சு.
வருஷம் ஃபுல்லாக அப்படிதான் ஓடி இருக்கு.
வருஷம் நல்ல ஒரு வேலை கிடைச்சிச்சுங்கக்கா. பெரிய வேலை. நான் வேலை செஞ்சுட்டு இருந்த ஆளை சூப்பர்வைசர் வேலைக்கு போட்டாங்க. அந்த வேலையே இழந்தேன்க்கா. திரு வேலையும் போச்சு.
வேலையும் போச்சு. ம்,
திரும்ப அதுக்கடுத்து ஒரு வேலை செஞ்சேன், அதுவும் போச்சு. வேலையிலயும் நிரந்தரமா இல்ல.
வருஷம் ஃபுல்லாவே உனக்கு பிரச்சனை தான்.
வருஷம் ஃபுல்லும் இந்த அம்மாவுக்கும் உடம்புக்கு முடிய முடியாம வருது. பிள்ளைங்களும் ஒரு சொல் பேச்சு கேட்கறதே கிடையாது.
சரி சரி, கேட்கல.
வீட்டுக்காரர் கூடயும் ஒரே சண்டை சச்சரவு தான். வருமானம் சமாதானமும் இல்லை, வருமானமும் அந்த அளவுக்கு வரவே இல்லைங்கக்கா.
சமாதானமே இல்லை வீட்டில்.
வர்றதெல்லாம் இந்த வழியா வந்துச்சு, இந்த வழியா போயிருச்சுங்கக்கா.
ஜெபிக்க முடிஞ்சாமா?
ஜெபிக்கவே முடியலைங்கக்கா.
பைபிள் வாசிக்கவும் முடியல,
தூக்கம் தூக்கமா பைபிள் எடுத்தாலே தூக்கம் தான்க்கா வருது. செவ்வை எண்ணெயும் தெளிக்க முடியலைங்கக்கா. அந்த அளவுக்கு ஒரே போராட்டமாவே இருந்துச்சுங்கக்கா. அந்த வருஷமே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்கக்கா.
போராட்டமா இருக்குது,
வேலையும் சரியான வேலை இல்லைங்கக்கா. சம்பளம் அப்படி வேலை கிடைச்சாலும் சம்பளம் வந்து கம்மியா தான் கிடைக்குது.
கம்மியா இருக்கு. குடும்பத்தை நடத்த ரொம்ப கஷ்டம்.
பிரயோஜனமே குடும்பத்தை நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம்க்கா இந்த வருஷம்.
அப்ப இந்த வருஷம் ஏன் வந்துச்சுங்கிற மாதிரி ஆகி போச்சு
ஆ ஆமாங்க்கா. இந்த வருஷம் எப்படி ஏன்டா அந்த வருஷத்துக்குள்ள நுழைஞ்சோமோன்னு இருக்குங்கக்கா. நான் நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
இருக்குது.
இந்த பிப்ரவரி மாசமெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாடு அனுபவிச்சேன்.
ஆ பாடு ஆரம்பத்திலே பாடுதான் பாடுதான்.
ஆஹ் ஆரம்பத்திலே பாடுதான்க்கா, ரொம்ப கஷ்டம்தான். நல்ல ஒரு வேலை, உயர்ந்த மாதிரி இருந்துச்சு வேலை.
பிள்ளைகளும் படிக்கல,
அந்த உயர்ந்த வேலை ஒரு நாலு மூணு மாசம் கூட என்னால செய்ய முடியல. ஓ எவ்வளவோ கஷ்டப்பட்டேன்.
செய்ய முடியும்,
மூணு ஷிஃப்ட் நைட்டும் பகலும் ஓடு ஓடுன்னு ஓடினேன். ஆனா எந்த பிரயோஜனமே இல்லை, வேலையே இல்லை.
வேலையில பிரயோஜனமே இல்லை.
கடைசியில அந்த வேலையில நிக்கவே முடியல. நெஞ்சு வலி வந்தது தான் மிச்சம். ஒரு பிரயோஜனமும் இல்லை. பாடுதான் அனுபவிச்சேன். எல்லாமே ஆண்டவர் கிருபையால தான் ஏதோ போயிட்டு இருக்கிறோம்க்கா. ஆண்டவர் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லக்கா.
அவருடைய கிருபை அதுதான். அதான் அவருடைய கிருபை இல்லாம என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது பாருங்க.
ம் வாழவே முடியாது.
ஏன்னா எங்க பார்த்தாலும் என்ன நடக்குன்னே நினைச்சல தெரியல பாருங்க.
ம் ஆமாங்க்கா.
ஏன்னா கணவன் மனைவி திடீர்னு பிரச்சனை வந்துருது, திடீர்னு அவங்க ஏதாவது பேசுறதா உடனே நம்மளால செபிக்கவும் முடியல.
ம் ஆ
அப்படி சூழல் தான் என்ன செய்யறா, கடந்து வந்திருக்கிறான். ஆனா வருகிற வருஷம் என்ன செய்யும், உனக்கு ஆசீர்வாதமா இருக்கும்.
ஆமாங்க்கா. ம்
இந்த வருஷம் என்ன செய்யணும், வருகிற வருஷம் என்ன செய்யணும், கொஞ்சம் ஜெப நேரத்தை என்ன செய்யணும், அதிகமா கூட்டணும்.
ம் ம் ம்
பைபிள் எடுத்து என்ன செய்யணும், நல்லா வாசிக்கணும், நல்லா தியானிக்கணும்.
ம் ம்
ஏன்னா மண்டை சில நேரங்கள்ல ஹஸ்பண்ட் ஏதாவது பேசிட்டாங்கன்னு சொன்னா மனசு ரொம்ப என்ன செய்யும், குழம்பும்.
ம் ஆமாங்க்கா.
ஐயோ ஏன் நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம்னு சொல்லி அப்படிலாம் நீ ரொம்ப என்ன செஞ்சிருக்கா, குழம்பியிருக்கா.
ஆமாங்க்கா. ஆ
அப்போ வேதனை சொல்லுதுன்னா, கர்த்தருடைய வேதத்தை தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொல்லி வசனம் சொல்லுது.
ம் வாய்
அதனால என்ன செய்யணும், வருகிற வருஷம் என்ன செய்யணும், வேதத்தை அதிக நேரம் வாசிக்கணும், அதிக நேரம் ஜெபிக்கணும்.
ம்
அது மாத்திரமல்ல, ரெண்டு கைகளை உயர்த்தி என்ன செய்யணும், ஆராதிக்கணும்.
ம்
ஆராதிக்கவும் என்ன கர்த்தர் என்ன செஞ்சிருவான், கீழே விழுவான் பாருங்க.
ம் ம்.
ஒரே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கக்கா. அவளும் வேலைக்கு போயிடுறா விட்டு போட்டு. பார்க்கவே முடியலக்கா, இருக்கவே முடியலக்கா, ஜெபிக்கவும் முடியல, ஜெபிக்கவே முடியலக்கா.
ஜீதாடா ஜெபிக்கவும் முடியல, ரெண்டும் சண்டை போட்டே இருக்காங்க.
ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருக்கிறாங்கக்கா.
என்ன இப்ப இருக்க பிள்ளைகள் அப்படிதான் இருக்குக்கா.
ஒரே சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க.
ஆமா, ஒரு செல்லு பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க.
ஆமாங்க, ஜெபிக்கவே முடியலக்கா.
ஏய் குட்டி பாப்பா, அக்காள் கொஞ்சம் காட்டணும்.
குட்டி பாப்பா.
இதெல்லாம் நீங்க என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது, சரியா? யூடியூப்ல என்ன செய்யணும், தேவனா மகிமைக்காக என்ன செய்யணும், பார்க்கணும், சரியா? சிறுபிள்ளையோடு வரக்கு இடம் கொடுங்கள், அவளை தடை பண்ணான்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஆண்டவர் உங்களை என்ன செய்யறாரு, ரொம்ப நேசிக்காரு. என்ன செய்யணும், சண்டை போடக்கூடாது. அம்மா அப்பாவுக்கு நீங்க என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். கண்டிப்பா கீழ்ப்படியணுமா? நீங்க என்ன டிவி குட்டி என்ன டிவிலாம் பார்ப்பீங்க? பாப்பா எது பார்ப்பாங்களா டிவியில? என்னது பாப்பா? பாப்பா
சுட்டி கிளி.
நீங்க சண்டே கிளாஸ்க்கெல்லாம் போவீங்களா? விபிஎஸ்க்கெல்லாம் போவீங்களா? அதெல்லாம் போவீங்க. நல்லா பாட்டுலாம் படிப்பியா? ஒரு பாட்டு படி பார்ப்போம்.
உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாம பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாம வாழ்கிறேன்.
முகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்,
உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
குறைவில்லாமல் பறக்கிறேன். முகத்தில் சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா எலும்பி கையை வச்சு நல்லா படி, சரியா?
துருகமானீரே, என் நண்பனானீரே, என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே.
ம் படிப்பியா?
உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
முகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
உதவாத என்னையே உருவாக்கும் உறவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே, குறைவான என்னையே நிறைவாக்கும் நிறைவே.
என்னை சூப்பர், நல்லா படிக்காத பாட்டு.
உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாம பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
இல்லாமல் வாழ்கிறேன்,
உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன்.
வாழ்கிறேன். நல்ல பிள்ளை படிச்சிட்டான். நீ என்ன செய்யணும்? டெய்லி நல்லா என்ன செய்யணும்?
பாட்டு பாடு.
பாட்டு படிக்கணும், பிள்ளை குடும்பம் ஜெபம் பண்ணணும். சும்மா தேவையில்லாமல் டிவியில் என்ன செய்யக்கூடாது, எதை எதையோ பார்க்கக்கூடாது. அது மாதிரி யூடியூப்பில் தேவையில்லாமல் இதெல்லாம் செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. இல்லை அப்படி வருகை அதிக சீக்கிரம் பரலோகத்துக்கு என்ன செய்யணும்?
போகணும்
ம் அப்படி வருகையில் என்ன செய்யணும்?
ஏசப்பா
எடுத்துக்கொள்ளப்படணும். ஏசப்பா கூட போகணுமா போகக்கூடாதா?
போகணும்.
போகணும். உங்கள் தங்கச்சி உன்னைய அடித்தா கூட நீ என்ன செய்யணும்? டென்ஷன் வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது, சரியா? நல்லா பைபிள் எடுத்து வாசிக்கணும், சரியா? இவளை குறித்து ஒரு சாட்சி சொல்லட்டுமா? எல்லாரும் கொஞ்சம் கேட்பீங்களா? ஆ இவன் வந்து எப்பவுமே என்ன செய்வா தெரியுமா? ஆ, உள்ளங்கையில கர்த்தர் வரைஞ்சிருக்கிறாரு வரைஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருப்பான். அப்போ ஒரு நாள் எங்கள் வீட்டு செபிக்கு வரும்போது ஆண்டவர் சொன்னாரு, என் உள்ளங்கையில இந்த குடும்பத்தை நான் வரைஞ்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் சொன்னாரு. அப்போ நான் இவள்கிட்ட கேட்டேன், உங்க குடும்பத்துல எல்லாரும் உங்க தான் உங்க பாட்டி பாட்டி எல்லாரும் என்ன செய்யறாங்க, எல்லாருமே உங்க அப்பா உங்க அம்மா உங்க பாட்டி எல்லாருமே நான் என்ன செஞ்சிருக்கிறேன், உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்கிறேன்னு ஆவியானவர் சொன்னாரு. அப்போ நான் கேட்டேன், உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்காரு ஆவியானவர் சொல்றாரு பிரபா, என்ன அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்கும்போது இவன் அந்த பாட்டை என்ன செய்வானா, அந்த பாட்டை படிச்சுட்டே இருப்பான். அந்த பாட்டை இன்னைக்கு கொஞ்சம் படிச்சு காட்டுவியா?
உள்ளங்கையில் வரைந்தவரே பாடு.
அந்த பாட்டை பாடி பார்ப்போம்.
உள்ளங்கையிலே வரைந்தரே, கம்பளி போல் காத்தவரே,
ம்
காத்தவரே. ம்
ம் ம்
காத்தவரே, தாய்களுள் என்னை கண்டவரே.
படிச்சுட்டே இருப்பானாம். அப்போ பாருங்க, அந்த பாட்டை பாடிக்கிட்டே இருந்ததுனால அவங்க வீட்டுக்கெல்லாம் என்ன செய்யுது, ஒரு பாதுகாப்பு. அப்படித்தானே? இப்போ பாருங்க, அந்த பாட்டு நல்லா அவ படிக்கும். ஆனா பிள்ளைகள் என்ன செய்யுது, பாட்டு படிக்காங்க, சண்டை போடக்கூடாதுலாம் கட்டாயம் இல்லை. பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, சண்டை தான் என்ன செய்வாங்க, போட தான் செய்வாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைகள் சண்டையும் வரும், வீட்டுல ஜெபமும் இருக்கும். அதுக்காக நம்ம பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, டென்ஷன் உண்டாக்கூடாது. அந்த பிள்ளைகள் என்ன செய்யணும், நீங்க என்ன செய்யணும், அரவணைச்சு என்ன செய்யணும் கொண்டு போனீங்கன்னா சேட்டை பண்ணாலும் கூட ஏசப்பா கொடுத்த பிள்ளை இது அற்புதம், இது அடையாளம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், அந்த பிள்ளைகளை என்ன செய்யணும், நம்ம தான் என்ன செய்யணும், அணைக்கணும் பாருங்க. அப்படி அணைச்சாதான் அந்த பிள்ளை என்ன செய்யும், ஆண்டவரோடு கூட என்ன செய்யும், வாழு பாருங்க.
ஆண்டவரோட
சில வீட்டுல பாருங்க, டென்ஷன், அடி கடி பிடி, ம் நீ உருப்பட மாட்டா, நாயே பேயே. பிள்ளைகளை பார்த்து என்ன செய்யறாங்க, ஏ சனியனை, நீ பிறந்ததுல இருந்தா எனக்கு என்ன செய்யுது, ஒவ்வொருத்தரமும் எனக்கு தாங்கவே முடியல, நீ செத்துட்டா கூட எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இல்ல பாருங்க, கர்த்தர் கொடுத்த பிள்ளை கற்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் சுதந்திரம். எத்தனை பேருக்கோ குழந்தை இல்லை, ஆனா கர்த்தர் கிருபையா என்ன செஞ்சிருக்காரு, ஆஹ் குழந்தை கொடுத்துருக்காரு.
ரெண்டு பிள்ளை கொடுத்துருக்காரு.
அப்போ கர்த்தர் கொடுத்த கற்பத்தின் கனி. அப்போ அவங்க சேட்டை பண்ணா கூட நம்ம தாங்கி சகிச்சு அந்த பிள்ளை, இது எனக்கு கர்த்தர் கொடுத்த பிள்ளை, அது எனக்கு அற்புதம், அடையாளம், முத்திரை, மோதிரம், ஏற்ற வேலை தேவனுக்காக இப்படி எழும்புவாங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், ஆராதிக்கும் போது அறிக்கை ஆடுவோம் தான் அந்த பிசாசு என்ன செய்யணும், பிள்ளைகள்.
ஜெபி ஜெபம் எப்படிங்க்கா பண்றது, ஜெபிக்கிறது?
என் வாழ்க்கையில நான் எப்படின்னாப்பா, காலையில ஜெபிச்சாலும் ஜெபிக்கவே முடியல.
தூக்கம்தான்க்கா வருது, ஜெபிக்கவே முடியலைங்கக்கா.
ஆ என்ன செய்யணும் தெரியுமா, நம்ம தனியா ஜெபிக்க முடியலன்னு சொன்னா ஜெப நண்பர்கள் வச்சுக்கிடணும்.
ம்.
ஏன்னா தானியேல் வந்து ஜெப நண்பர்கள் வச்சுதான் என்ன செஞ்சான், ஜெபித்தான்.
ம்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நாலு பேரோட கூட என்ன சேர்ந்து எப்பவுமே என்ன செய்வாராம், ஜெபிப்பாராம். ஏன்னா இப்ப இருக்கிற நிலைமையில யாரும் தனியாவே ஜெபிக்க முடியல.
சரிப்பா.
ம்.
இப்ப நான் ஊழியம் செய்யறதுனால நான் சமூகத்துல எப்பவுமே நான் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்ப நீங்க வேலைக்கு போறதுனால ஜெபிக்க முடியாது.
ம். ம்.
அப்போ ஒரு ஜெப நண்பர் வைக்கலாம். இல்லைன்னா பாருங்க, என் வாழ்க்கையெல்லாம் பாருங்க, அதிகாலை எழும்பி என்ன செய்வேன், ஆண்டவர் சமூகத்தை பாவத்தை முதலாவது என்ன செய்வேன், அறிக்கை செய்வேன். நான் செய்த பாவம், என் கணவன் செய்த பாவம், என் பிள்ளைகள் மருமக்கமார் பேரன் பேத்தி செய்த பாவம், எங்க அம்மா அப்பா செய்த பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி சிலவங்க சொல்ல எப்ப பார்த்தாலும் பாவத்தை அறிக்கைன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம அந்த சமூகத்துக்கு போகும்போது நம்ம எப்பவுமே என்ன செய்யணும், நம்மளை தாழ்த்தி நம்ம செபிக்கும் போது அவர் என்ன அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். அப்படி செபித்த உடனே எனக்கு ஆவியான என்ன செய்வார், ஊற்றப்படுவாரு. அப்போ நல்லா என்ன செய்வேன், பாடல் பாடி அவரை துதிப்பேன். உங்க பிரசன்னத்தில் சிறகு இல்லாமல் பறக்க அவர் என்ன அந்த பாட்டை கொடுக்காரோ அந்த பாட்டை பாடி பாடி நான் என்ன செய்வேன், நல்லா துதிப்பேன். அவர் நாமத்தை சொல்லி சொல்லி துதிப்பேன். அப்புறம் தேசத்துக்காக அவர் ஜெபிக்க நிறைய பாயிண்ட் கொடுப்பாரு. நாங்க என்ன செய்வோம், ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். அதுதான் ஒரு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், ஜெபாவி ஊற்றும் ஐயா ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. பிள்ளைகள் வந்தோடனே அம்மா எனக்கு பசி எடுக்குன்னு சொல்லி கேட்டாதான் நம்ம என்ன செய்வோம்?
சாப்பாடு.
சாப்பாடு கொடுப்போம்.
ம்.
அம்மா எனக்கு தாகமா இருக்கு, தண்ணி தாகன்னா நம்ம கொடுப்போம்.
தண்ணி. ம்.
இல்ல சின்ன பிள்ளையா இருந்தா கூட அழுதாதான் நம்ம என்ன செய்யறோம்?
கொடுப்போம்.
பால் கொடுப்போம். அதே மாதிரி அவர்கிட்ட போய் நம்ம என்ன செய்யணும்? எசப்பா ஜெபாவி எனக்கு ஊற்றுங்கப்பா, எனக்கு ஜெபிக்கவே எனக்கு முடியலையே, எனக்கு இன்னைக்கு ஜெபாவி ஊற்றி தான் ஆகணும், இந்த காரியத்துல இந்த பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டேன் எசப்பா, இப்போ நீங்க ஆவியான என்ன செய்யணும்? எடை போடுங்கப்பா, எப்படியாவது நான் ஜெபிக்கணும்னு சொல்லி கேட்கும் போது அவர் என்ன செய்வார்? கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிறவன் எவன் செய்யறான் பெற்றுக்கொள்றான்னு சொல்லி வசனம் சொல்லுது.
பேசுவாங்க.
அப்ப அவர்களை கேட்கும் பொழுது அவர் என்ன செய்யறாரு? என்ன செய்யறாரு? நம்ம கர்த்தர் ஜெபாய் ஊற்றுறாரு. சில நேரங்கள் எனக்கு ஜெபிக்கவே ஓடாது, ஏதோ ஒரு பிரச்சனை மண்டையில போய் ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்ப எப்படி ஜெபிக்கணும்னே எனக்கு என்ன செய்ய தெரியாது. அப்ப நான் என்ன செய்வேன்? நிறைய சங்கீதம் எடுத்து அப்படியே வாசித்துக்கிட்டே இருப்பேன். சில நேரங்களில் பாட்டு புக்கு நிறைய பாட்டு எழுதி வச்சிருக்கிறேன். இந்த யூடியூப்ல நிறைய பாட்டு வருதுல்ல, அதே நோட்டில் அப்படி நிறைய எழுதி வச்சிருக்கேன்.
ஆமாம்.
அந்த பாட்டு வரி ஆவின்னு சொல்லுவாரு, உனக்கு ஜெபிக்கவே முடியல, அந்த பாட்டையாவது உட்காந்து படிம்பாரு. அந்த பாட்டை என்ன செய்வேன்? அப்படியே நோட்டை திறந்து வச்சு அப்படியே பாடல் பாடிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
பாடி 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 பாடிங்கும் போது ரொம்ப சந்தோஷமாயிரும் பாருங்க. அதோட ஜெபத்தோட இணைந்து அவரை துதிக்கிற பாடல் இருக்கும். அப்புறம் கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும், அப்ப அது ஒரு ஜெபமும் வந்துடும்.
ஜெபமும்.
அப்ப அப்ப நிறைய நேரங்கள் ஆவி நினைச்சுவாரு, உணர்த்துவாரு. அப்புறம் அது மாத்திரம் இல்ல, நாங்க டெய்லி பத்து டு பன்னெண்டு தேசத்துக்காக நாங்க நிறைய பெண்களா கூடி இந்த காலத்துல காலையில நாங்க ஜெபிப்போம். அதெல்லாம் நீங்க என்ன செய்யணும்? முடிஞ்சா நீங்க வாங்க. நான் போய் கத்திர ஊழியம் செய்யறதுனால தேசத்துக்காக ரெண்டு மணி நேரம் நாங்க நிறைய பெண்களா கூடி நைட்டு ஜெபிப்போம். நீங்க முடிஞ்சால் என்ன செய்யணும்? கலந்து கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னா ஜெபிக்க முடியலன்னா நீங்க வீட்டுல குடும்ப ஜெபம் பண்ணுங்க. சில வீட்டுல குடும்ப ஜெபமே நடக்காது பாருங்க. அப்ப குடும்ப ஜெபம் நம்மளுக்கு என்ன செய்யணும்?
நடக்கணும்.
கண்டிப்பா தேவை. குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப குடும்ப ஜெபம் இருந்தாதான் அப்ப அது ஒரு அரை மணி நேரம் நம்மளுக்கு போயிடும். பிள்ளைகளை பாட சொல்ல, பிள்ளைகளாம் என்ன செய்யணும்? பைபிள் வாசிக்க சொல்லணும், ஜெபிக்க சொல்லணும். அப்ப சின்ன பிள்ளை இப்ப நல்லா பாட்டு நல்லா படிக்கும், நல்லா பிரசன்னத்தில் உள்ளங்கையில கத்த வரைஞ்சில சொல்லி அழகா பாட்டெல்லாம் படிக்கும். இன்னும் அந்த பிள்ளைகளை நம்ம என்ன செய்யணும்? ஊக்குவிக்கணும். காலையில என்ன நீ ஜெபிச்சியாமா, நீ பைபிள் எடுத்து வாசியாமா, என்ன கனவு பார்த்தா, ஏன்னா மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி ஊற்றுன்னு சொல்லியிருக்காரு. சிறு பிள்ளைகள் மேல ஆவி ஊற்றுவாராம். அப்ப அந்த பிள்ளைகளை நம்ம ஊக்குவிக்கும் போதுதான் உனக்கு ஏதாவது தரிசனம் தெரிஞ்சாமா, சொப்பனம் தெரிஞ்சாமான்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? கேட்கும் போது அந்த பிள்ளைகள் என்ன செய்யணும்? அம்மா டென்ஷன் இல்லாம இருக்காங்க, அப்ப அம்மாட்ட நம்ம பேசலாம்னு சொல்லி பிள்ளைகள் என்ன செய்வாங்க? சாதாரணமா நம்மகிட்ட பேச. அப்படிதான் நம்ம பிள்ளைகளை என்ன செய்யணும்? ஆண்டவருக்காக என்ன செய்யணும்? இழுக்கணும். காலைல என்பன ம் எழுப்பு எழுப்பு சனியா எழுப்பு, ஸ்கூலுக்கு போகணும், சாப்பிடு போ அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது? டென்ஷனா என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது.
டென்ஷன் ஆகக்கூடாது.
அப்போ நம்ம ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து அவருடைய வல்லமையும் அவருடைய சாந்த குணத்தையும் நம்ம வாங்கி கொண்டாதான் அந்த பிள்ளைகளை என்ன செய்ய முடியும்? நல்வழி நடத்தும் போதுதான் அந்த பிள்ளைகள் நமக்கு அற்புதமாகவும் அடையாளமாகவும் முத்திர மோதிரம் கர்த்தர் என்ன செய்வாரு? மாற்றி தரும். ஏன்னா கர்த்தர் வந்து எது கொடுத்தாரு? தேவ சந்ததியை பெற்று எடுத்து அவருக்காக வாழதான், அவருக்காக ஒப்பு கொடுக்கதான், அவருக்காக உலகத்தை கலக்கதான் நம்ம பிள்ளை என்ன செஞ்சிருக்காரு, கொடுத்துருக்காரு பாருங்க. அப்ப நம்ம பிள்ளை நினைச்ச அனுதினமும் நம்ம டென்ஷன் இல்லாம நிறைய காரியம் இருக்கும். ஒரு நாள் ஹஸ்பண்ட் வந்து திட்டலாம், ம் ஆ எனக்கு வந்து வாச்சதும் அப்படிதான், பெற்றதும் அப்படிதான், எனக்கு ஒண்ணுமே எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி என்ன சொல்ல சொன்னா நமக்கு தலைவலி வந்துடும், இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்துடும்.
ம்.
பிரச்சனை
அப்போ அதெல்லாம் இயேசுவேல் தாங்க எனக்கு பலன் தாரும், சகிக்க எனக்கு பலன். ஏன்னா உலகில் உபத்திரம் உண்டு, குடும்பங்கிறது கண்டிப்பா பிரச்சனை உண்டு.
ம்.
ம்.
அப்போ அதெல்லாம் நம்ம தாங்கி புத்தியுள்ள மனைவி தான் புத்திர வீட்டை கட்டுவான்.
கட்டுவோம்.
புத்திர வீட்டை என்ன செஞ்சிருவா? இடிச்சு போட்டுருவா பாருங்க. வீடுனா வீட்டை இல்லை, குடும்பத்தை இடிச்சு போட்டுருவோம்.
குடும்பத்தை வச்சு.
அப்போ நம்ம கையில தான் அது இருக்கு. அப்போ நம்ம வந்து எப்படி எவ்வளவு தூரம் வீட்டை கட்டுறோமோ ஜெபத்துல வேத வாசிப்புல கட்டும் போதுதான் பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, தேவனுக்காக எழும்ப முடியும்.
ம். ம்.
இந்த நாள்ல உன்னோடு கூட கர்த்தர் பேசுறதுக்கு அந்த கிருபைக்காக நான் அவரை நன்றியோடு நான் ஸ்தோத்திரி.
சரிக்கா, இந்த இந்த வருஷம் இப்படிதான் போச்சோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க சொன்னதுனால இனி நான் இனிமையாவது அடுத்த வருஷமாவது நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன்க்கா. இந்த வருஷம் ஃபுல்லும் ஜெபிக்காதனால தான் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சேன், பாடு பிரச்சனையெல்லாம் வந்துச்சு.
ஆ கண்டிப்பா. ஆ பாடு பிரச்சனை உபத்திரம். ஆ
சரி, இந்த வருஷம் இன்னையோட முடிஞ்சிருட்டும்க்கா. நாளைக்கு நியூ இயர், புது வருஷமா எனக்கு தொடங்கட்டும்க்கா. நான் நல்லா ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன்க்கா.
ஆ கண்டிப்பா.
தே- தேசத்துக்காகவும் ஜெபிப்பேன், என் குடும்பத்துக்காகவும் ஜெபிப்பேன்.
ஸ்தோத்திரம். ஆ
அந்த மாதிரி நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன்க்கா.
ஆ
அடுத்த வருஷம் நம்ம நல்ல ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு ஆண்டவர் என்ன இன்னும் கிருபையா நடத்துவாருக்கா.
கொண்டு வருவார். ஆ ஜெப வாழ்க்கை அதிகமாக்கிட்டு வருவார்.
ஜெப வாழ்க்கையை நான் அது ஜெப நேரத்தையும் பைபிள் வாசிக்கிற நேரம், துதிக்கிற நேரம் எல்லாத்தையுமே நான் ஜாஸ்தி பண்றேன்க்கா.
ஆ அப்புறம் ஆலயத்துக்கு போகிற காரியத்தில் ஆ மெயின் வந்து நம்ம பெண்கள் வந்து ரொம்ப கோவப்படக்கூடாது.
ஆ ஆ ஆலயத்து போற காரியமும் நான் இன்னுமே நான் முக்கியத்துவம் கொடு- ம்.
கோவப்படாமல் நம்ம என்ன செய்யணும், அப்படியே போனாதான் நம்மளுக்கு வியாதி இல்லை, வீட்டில் எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு என்ன செய்யாது வராது.
ம். ம்.
தாங்க சைக்க பொறுமை இருந்தாலும் வந்துட்டாலே நம்மளுக்கு பிரச்சனை வராது.
ஆ சரிங்க்கா, சரிங்க்கா.
ஆ
ஆ.
இந்த வருஷம் எப்படியா ஜெபிக்கிறேங்க்கா.
ஆ சரிக்கா, நல்லா ஜெபிங்க.
எப்படியோ உங்கள் வீட்டுக்கு வந்தோங்க்கா. இந்த இந்த வருஷத்தில் கடைசி வருஷனால சந்திக்க கர்த்தர் கிருபை பாராட்டினாருங்க்கா.
வருஷ கடைசி நாளில் நம்ம மூணு சந்திக்க கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்காரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோத்திரங்க்கா. இனிமேல் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம்.
தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம், ஜெபிங்க. என்ன ஒரு காரியனாலும் நீங்கள் எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறேன்.
காரியமும் சரிங்க.
ஏன்னா ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போயிடுவாங்க.
ஆலோசனை கொடுக்குறோம். ஆமாங்க.
அப்போ ஜெபிக்கிறக்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது நான் நிறைய கற்றுக் கொடுக்கும்போது உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்.
சரி, கற்றுக்கொடுக்கணும். பிரயோஜனமாக இருக்குங்க. சரி சரி,
இப்போ சேர்ந்து ஜெபிப்போமா?
ஆ சரி.
ஜெபிப்போங்க. இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றியோடு நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வருஷத்து கடைசி நாள்ல ஆண்டவரே நாங்கள் சேர்ந்து ஜெபிக்கும்படியாக தந்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி. உடைய மகளை ஆசீர்வதிப்பீராக அப்பா. அந்த அம்மாவை ஆசீர்வதிங்க, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நிறைய தகப்பனை நாங்கள் சேர்ந்து பேசவும் ஆலோசனை கொடுக்கவும் நீ தந்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நன்றி நன்றி. வருகிற வருஷம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான வருஷமா இருக்கட்டும் ராஜா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் கவலை.
காலை ஜெபிக்க முடியல, வியாதி ஒரு பக்கம், வேலை முடிய பிள்ளை இழந்துட்டா சுவாமி. ஹல்லேலூயா. கணவன் மனைவிக்கு சண்டை, அப்ப வீட்டுல சமாதானமே இல்லை ஆண்டவரே, வீட்டுல ஜெபிக்க முடியாத நிலைமை. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் உம்முடைய பிள்ளைகள் நன்றாய் ஜெபிப்பார்களாக, உங்களோடு வாழ வைப்பீராக, வேதத்தை வாசிக்க வைப்பீராக, உங்களோடு சஞ்சரிக்க வைப்பீராக. நோவா உம்மோடு சஞ்சரித்தாரப்பா, உம்முடைய பிள்ளைகள் உங்களோடு சஞ்சரிப்பார்களாக ராஜா. இவருடைய வறுமை மாறட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும், நல்லா உயர்ந்த சம்பளத்தை கொடுங்க. உடைய கணவனை ஆசீர்வதிங்க, மகளை ஆசீர்வதிங்க, அவருடைய அம்மாவை ஆசீர்வதிங்க, ரெண்டு கொடுத்த பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா, உங்க வீட்டை ஆசீர்வதிங்கப்பா.
நானும் நான் அஞ்சு போகணும்.
வேலி அடைத்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. ரத்த கோடைகளை நீங்க மூடி மறைத்துக் கொள்வீராக ராஜா.
நாலு ஆறு போகும்போது
ரத்தத்துக்கு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அப்பா, அந்த வருஷ கடைசி நாள்ல எங்களுக்கு நீ ஜெபிக்கிற அந்த கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா.
இந்த மாதிரி ஏழு நான் போவேன். நாலு நான் எட்டு போவேன்.
வருஷத்தை நன்மையால முடிசூட்டி நீ மகிழ்விக்கிறீர் ஆண்டவரே.
இப்போ வந்து அஞ்சாவது ஆறாவது ஏழு.
வருகிற வருஷம் நன்மையினால கிருபையினால உம்முடைய பிள்ளைகளை முடிசூட்டுவீராக. அநேகருக்கு பிரயோஜனமான பிள்ளைகளாய் ஆண்டவரே நீர் மாற்றுவீராக இயேசப்பா. புத்திர இஸ்ரவேல் கர்த்தர் மாற்றுவீராக ராஜா. நீ அப்படியே செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அக்கா ஸ்தோத்திரங்கா. இந்த வீடியோவில் நான் என்ன பதிவிடுக்குன்னு சொன்னா, குடும்பங்கிறது எப்படி இருக்கணும், குடும்பம்னா எப்படி, பெண் எப்படி இருக்கணும், அப்ப பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னு சொல்லி இதை நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்காக இதை நாங்கள் செஞ்சு இதை காட்டியிருக்கோம். நீங்க என்ன செய்யணும், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், கணவனுக்காக ஜெபிக்கணும், மனைவிக்காக ஜெபிக்கணும். குடும்பங்கிறது வந்து ஒரு குட்டி பரலோகம் அது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். அந்த கிருபையை எல்லார் மேலேயும் கர்த்தர் என்ன செய்வாரு. இன்னைக்கு இந்த வருஷம் கடைசியில கர்த்தர் உங்களுக்கு.